ஸகாத் பெற தகுதியுடையோர் யார், அவர்களை அடையாளம் காண்பதெப்படி என்று ஸகாத் பற்றி அடுத்து ஒரு முக்கியமான சிறப்பான கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஸகாத் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை 5 அம்சங்களில் ஒன்று என்பது நாம் அனைவரும் அறிந்ததே ஆகும். இந்த ஸகாத் என்பது பொருளாதாரத்திலே ஒவ்வொரு மனிதனும் அவனது குறைந்தபட்ச தேவைகளை அடைந்து கொள்வதற்கான கண்ணியமான ஒரு வழிகாட்டலாக இந்த ஸகாத் முறைமை தரப்பட்டுள்ளது. இந்த ஸகாத் பெற தகுதியுடையவர்கள் யார், யார் யாருக்கு அது வழங்கப்பட வேண்டும் என்பதை அல் குர்ஆனின் ஒரே ஒரு வசனத்திலே அல்லாஹ் மிக தெளிவாக கூறியிருக்கின்றான். 9வது அத்தியாயத்தின் 60வது வசனம். ஸகாத் என்ற இந்த விடயத்தை குறிப்பதற்கு சதகா என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்படும். இந்த இடத்தில் சதகாக்கள் என்ற வார்த்தையிலே ஸகாத் பற்றி அல்லாஹ் விவரிக்கும் போது வறியவர்கள், ஏழைகள், அதேபோன்று ஸகாத் என்ற வசதி படைத்தவர்கள் வழங்க வேண்டிய இந்த சொத்திலுள்ள அதன் பகுதிகள், அவற்றை சேகரிப்பதில் ஈடுபடக்கூடியவர்கள், அதேபோன்று ஒவ்வொரு மனிதனும் ஏற்க கடமைப்பட்ட இந்த இஸ்லாம் என்ற கொள்கையை ஏற்கின்ற போது ஏற்கனவே அவர்களது வாழ்வின் வாழ்வாதாரங்கள் பொதுவாக கிடைத்து கொண்ட இருந்த அந்த வாழ்வாதாரங்களிலே சில சிக்கல்கள் பொதுவாக ஏற்படுவதுண்டு. அதன் அடிப்படையில் இந்த வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒருவர் சிரமங்களை நோக்கக்கூடிய ஒருவராக, எதிர்கொள்ளக்கூடிய ஒருவராக இருக்கின்ற நிலையில் அத்தகையவர்களுக்கும் ஸகாத் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த பட்டியலிலே அல்லாஹ் கூறுகின்றான். அதேபோன்று அடிமைகள் என்ற ஒரு சாரார் தற்காலத்திலே உலகத்திலே அவ்வாறான சாரார் கிடையாது. ஆரம்ப பல காலங்களிலே அத்தகையவர்கள் இருந்தார்கள். இனிமேல் உலகிலே இஸ்லாமிய ஆட்சிகள் ஏற்படுகின்ற போது அத்தகைய அடிமைகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எப்படியோ யுத்தங்களிலே பிடிக்கப்படுகின்ற கைதிகள், அவர்களும் இந்த ஜக்காத் பெறக்கூடியவர்கள் பட்டியலிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அடுத்ததாக கடனிலே மூழ்கியவர்கள், பொருளாதாரத்திலே வியாபாரங்களிலே அவர்கள் அல்லது ஒட்டுமொத்தமாகவே தங்களுடைய அடிப்படை அவசியமான முக்கிய தேவைகளுக்கு கடன்கள் பெற்று திருப்பிச் செலுத்த முடியாமல் பெரும் சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே போன்று ஒட்டுமொத்தமாக அல்லாஹுடைய பாதையில் உழைக்கக்கூடியவர்கள், அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான இந்த தீனை ஏனையவர்களுக்கும் அதனை அடையச் செய்வதில் ஈடுபடக்கூடியவர்கள். அதிலே பல வகையினர் அடங்குவார்கள். அதற்காக அவர்கள் செயல்படுகின்ற போது அவர்களுக்கு தேவையான பொருளாதாரம் அவர்களிடம் இல்லை என்றால் அத்தகையவர்களுக்கு விசேடமாக அத்தகைய சாராரும் ஜக்காத் பெறக்கூடியவர்கள் என்ற வகைக்குள் அல்லாஹ் அதனை தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அதேபோன்று பிரயாணிகள் பிரயாணத்திலே சில நேரம் அவர்களது உணவு செலவுகள் போன்றவற்றிற்கு பணம் தேவையுடையவர்களாக இருப்பார்கள். அத்தகையவர்களும் ஜக்காத் பெறுவோரில் அதற்கு பெறுவதற்கு தகுதி உடையவர்களில் ஒரு சாரார் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இவ்வாறு ஜக்காத் பெறக்கூடியவர்கள் யார் என்பதை இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். அவர்களை அடையாளம் காண்பது எப்படி என்ற விடயத்தை பொறுத்தவரையில் இந்த இஸ்லாத்தின் அச்சாணி அல்லாஹ் தந்த அந்த வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு தலைவரின் கீழ் ஒன்றுபடுவதுதான் மிகச் சரியான உண்மையான இஸ்லாம் ஆகும். அதன் அடிப்படையில் ஒரு இமாமின் கீழ், ஒரு தலைவரின் கீழ் ஒன்றுபடுவது, ஒன்றுபட்டவர்களாகவே முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற போது ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு முஸ்லிமை பற்றியும் ஒவ்வொரு ஊரிலே வாழுகின்றவர்கள் அங்கே அவர்களை நிர்வகிக்கக்கூடிய மார்க்க ரீதியிலான ஒரு தலைவர் கட்டாயம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற போது ஒவ்வொரு மனிதனுடைய தகவல்களும், குறிப்பாக பொருளாதார ரீதியிலே யார் யாருக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற வகை அல்லாஹ் கூறியிருக்கின்றானோ அதிலே யார் யார் எந்த வகையைச் சேர்ந்தவர்கள் என்ற தகவல் கண்டிப்பாக அந்த ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கான இமாமிடம், அதே போன்று ஒவ்வொரு பகுதியிலும் வாழுகின்ற அந்த இமாமின் வழிகாட்டலிலே நிர்வகிப்பதற்கு பொறுப்பு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஊருக்குமான அந்த தலைவரிடம் யார் யார் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், பொருளாதாரத்திலே யார் யாருடைய நிலைகள் என்னென்ன நிலைகளிலே இருக்கின்றன, ஜக்காத் தர கடமைப்பட்டவர்களா, ஜக்காத் பெறுவதற்கு தகுதியுடையவர்களா என்ற முழு விவரமும் முஸ்லிம்களை வழிநடாத்துகின்ற அந்த தலைவரிடம் இருக்க வேண்டும். ஜக்காத் என்பது தனித்தனியாக விரும்பிய விதத்திலே கொடுக்கின்ற விடயம் அல்ல. அதனை பெற்றுக்கொள்வதற்காக ஜக்காத் பெறும் தகுதியுடையவர்கள் அலைந்து திரிவதென்பதும் முற்றிலும் இஸ்லாத்திற்கு முரணானதாகும். பொருளாதார தேவைகளை கை நீட்டி பெறுவதை இஸ்லாம் மிக கடினமாக, மிக அழுத்தம் திருத்தமாக அதனை வெறுக்கின்றது, அதற்கு இடம் வைப்பதில்லை. இன்றைய காலங்களில் இந்த ஜக்காத் என்பது அதனை பெறக்கூடியவர்கள் யார், பெறுகின்ற விதம் என்ன, யார் யார் அந்த ஜக்காத்தை செலுத்த வேண்டும், அந்த ஜக்காத் எப்படி பகிரப்பட வேண்டும் என்ற ஒட்டுமொத்தமான ஜக்காத் விடயத்திலே இஸ்லாம் காட்டிய வழிமுறைக்கு மாற்றமான செயற்பாட்டையே நாம் காணுகின்றோம். எனவே இந்த ஜக்காத் என்பது அதனை பெறக்கூடியவர்களை அடையாளம் காண்பதென்பது வெறுமனே ஜக்காத் கொடுக்கின்ற போது மட்டுமல்ல, அடிப்படையிலிருந்தே ஒரு இஸ்லாமிய வழிகாட்டியின் கீழ் ஒன்றுபட்ட ஒரு சமூகமாக முஸ்லிம்கள் வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற போது ஜக்காத் என்பது வசதி படைத்தவர்களிடமிருந்து கணக்கு பார்த்து அவர்களிடமிருந்து வசூலிப்பதென்பது அந்த இமாமுடைய கடமையாகும். அதே போன்று சேகரிக்கப்பட்ட அந்த ஜக்காத்தை அதனை பெறுவதற்குரிய தகுதிகளை ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய தகவலை வைத்து அதற்கு தகுதியுடையவர்களுக்கு அதனை பகிர்வதென்பது முஸ்லிம்களை வழிநடாத்துகின்ற அவர்களது இமாமின் கடமையாகும். எனவே அந்த இமாம், அந்த பொறுப்பாளர் குர்ஆன் சுன்னா ஒளியிலே அல்லாஹ் கூறியது போன்று, உதாரணமாக பெரும் கடன் சுமைக்கு உட்பட்ட ஒருவர், அவர் பற்றிய தகவல் அவர் வாழுகின்ற இடத்திலே அவருக்கு பொறுப்பான முஸ்லிம்களின் தலைவரிடம் கண்டிப்பாக இருக்கும். எனவே அதன் அடிப்படையில் அவரை அடையாளம் கண்டு ஜக்காத்திலிருந்து எந்த அளவு அவருக்கு கொடுக்க முடியுமோ அதனை கொடுப்பதென்பது முஸ்லிம்களுடைய தலைவரின் கடமையாகும்.
எனவே ஜக்காத் என்பது முஸ்லிம் சமூகத்தின் கூட்டாக செயற்படுத்தப்படுகின்ற ஒரு கடமையாகும். இன்று அந்த முறைமை பல விடயங்களிலும் தவறாக விளங்கி தவறான முறையிலேயே நடக்கின்றது. எனவே ஜக்காத் பெறக்கூடியவர்களை அடையாளம் காண்பதென்பது உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ளவர்களிடம், அதாவது ஒரு தலைவரின் கீழ் அல்லாஹுடைய வஹியை பின்பற்றுகின்றவர்களிடம் ஜக்காத் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த முழுமையான தகவல் அதனை வழிகாட்டுகின்ற அந்த பொறுப்பாளரிடம் இருக்கும். யாரிடமிருந்து ஜக்காத்தை வசூலிக்க வேண்டுமோ அவர்களிடமிருந்து வசூலித்து அதனை பெறக்கூடிய தகுதி உள்ளவர்களுக்கு அது மிகச் சரியாக அதனை எப்படி வசூலிக்கப்படுகின்றதோ அதே போன்று அதனை ஜக்காத் பெற தகுதி உடையவர்களுக்கு வழங்குவதற்கு அதற்குரிய தகவல்கள் முஸ்லிம்களுடைய அந்த வழிகாட்டியிடம் கண்டிப்பாக இருக்கும்.